நேரத்தில் நாங்கள் இந்த திருவருகை காலத்தை முன்னிட்டு பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த ஒவ்வொரு ஜெபத்தையும் தகப்பனே நீர் ஏற்று எங்களுக்கு அருள் செய்ததற்கு நன்றியோடு இந்த ஜெபத்தை நாங்கள் ஏறெடுக்கின்றோம். அன்பு உறவுகளுக்கு எல்லோருக்கும் திருவருகை காலத்தின் வாழ்த்துக்கள். இப்போது நாம் வாசிக்கின்ற இந்த ஜெபம் திருவருகை காலத்திற்கு முன்பாக ஆயத்த ஜெபமாக நாம் ஒப்புக் கொடுக்கின்ற ஜெபம். இன்று முதல் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முடிய இந்த ஜெபத்தை பதினைந்து முறை ஒரு நாள் நமக்கு நேரம் கிடைக்கிற நேரத்தில் பதினஞ்சு முறை நம்ம சொல்லி மன்றாடினோம் என்றால் ஆண்டவர் நாம் கேட்ட விண்ணப்பத்திற்கு செவி சாய்ப்பார் என்று தொடக்க காலம் முதல் நமக்குள்ள நம்பிக்கை. இன்று நாளில் நாம் ஒரு முறை சொல்லி இந்த ஜெபத்தை ஒப்புக் கொடுப்போம். பெத்லஹேம் ஊரில் நள் இரவில் நடுங்கும் குளிரில் இறைமகன் இயேசு புனித கன்னி வீரத்தில் பிறந்த நேரம் ஆசீர்வதிக்கப்படவும் புகழவும் படுவதாக. ஓ எங்கள் இறைவா, அந்த நேரத்தில் எங்கள் வேண்டுதல்களையும் மன்றாட்டுகளையும் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் அன்னை கன்னி மரியா வழியாகவும் தயவாய் கேட்டு அருள் புரிவீராக. ஆமேன். இந்த ஜெபத்தை நாம் ஒரு நாளைக்கு பதினைந்து முறை நவம்பர் முப்பதாம் தேதி இன்று தொடங்கி டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி வரை சொல்லும் பொழுது நாம் எந்த விண்ணப்பங்களை கேட்டாலும் ஆண்டவர் கனிவோடு நமக்கு அருள்வார் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த ஜெபத்தை நாம் ஏறெடுப்போம் ஒவ்வொரு நாளும். இந்த திருவருகை காலத்துக்கு தயாரான தயாராகின்ற நாம் நம்முடைய ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருக்கின்ற இந்த நேரத்துல இந்த பாடலோடு நம்முடைய திருவருகை காலத்தை நாம் வரவேற்போம். கருணை கடலே வா, கதி தயாபராலவா, சுருதி மறையோர்க்கு சுடரொளிவா, ஆதோனாயி ஆனந்தமே ஆவலோடு காத்திருக்கும் அடிமைகளை சந்திக்க கருணை கடலேவா, கதிதயாபராலவா, சுருதி மறையோர்க்கு சுடரொளிவா, இம்மானுவேல் ஏகநாதா எங்கள் பாவ தோஷம் தீர ஏன் இன்னும் வர தாமதம்? கருணை கடலேவா, கதி தயாபராளவா, சுருதி மறையோர்க்கு சுடரொளிவா. அன்போடு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம எல்லார் வீட்லையும் நம்முடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் ஆண்டவரை வரவேற்க இதோ இந்த நாள் தொடங்கி நாம் நம்மை நாமே ஆண்டவருக்குள் ஒப்பு கொடுப்போம். எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியா இருக்கும்ல. திருவருகை காலம்னா மகிழ்வின் காலம் அப்படிதான். நம்ம கூடியிருக்க உறவுகள் நம்ம எல்லோருமே இந்த நாளை ஆவலோடு எதிர்பார்ப்போம் தானே. இந்த மாதத்தில் இந்த நேரத்தை இல்லையா? மகிழ்ச்சியான காலமா இல்லையா இந்த காலம்?
மகிழ்ச்சியான காலம்தான்ப்பா.
ஆஹ் மகிழ்ச்சியாக நம்ம ஆண்டவரை நம்முடைய இல்லத்தில் வரவேற்போம். நம்மை சுற்றி இயற்கை சூழல்களால இந்த நாட்களை நம்ம பல்வேறு துன்பங்களை அனுபவித்தால் கூட நம்முடைய ஆண்டவர் வந்து நம்முடைய சக்திக்கு மேல நமக்கு அனுமதிக்க மாட்டார். ஏனென்றால் நம்மை தேடி வருகின்ற தேவன் இரக்கமுள்ள தேவன், வாக்கு மனு உருவாக இருக்கின்ற தேவன். அந்த தேவனுடைய வருகைக்காக நாம் காத்திருக்க நாம் நம் ஒவ்வொருவரையும் நம்முடைய இரு உள்ளத்தை முதலில் ஆண்டவர் காணிக்கையாக்கி நம்முடைய இல்லத்தில் ஆண்டவரை வரவேற்க நாம் என்ன செய்யலாம், எப்படி நம்ம திருவருகை காலத்திற்கான தயாரிப்பை மேற்கொள்ளலாம் என்று சில கருத்துக்களை, உங்களுக்கு தெரிந்த கருத்துக்கள் தான் உறவுகளோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நம் ஒவ்வொருவரையும் இறைவன் அன்பு செய்வதற்காக அவர் தன்னுடைய இறை நிலையை விட்டுவிட்டு மனித நிலைக்கு இறங்கி வந்தார். இந்த நிலையில அவர் தன்னை மனித நிலைக்கு தாழ்த்தி தன் இறை நிலைமையை மனிதனுக்கு வழங்க முற்பட்டார். அவர் தன்னைத்தானே தாழ்த்தி தன்னுடைய சாயலாக படைக்கப்பட்ட நமக்கு அவருடைய இறைத்தன்மை வழங்க முற்பட்டார். அந்த நிகழ்ச்சியை தான் நம்ம வந்து கிறிஸ்துமஸ் விழாவாக கொண்டாடுகிறோம். அப்ப அந்த கொண்டாட்டம் அப்படின்னு சொன்னா நம்ம குடும்பங்கள்ல திருமண நிகழ்வோ அல்ல மற்ற சிறப்பான நிகழ்வுகளோ என்று சொன்னா நம்ம எவ்வளோ அருமையா அந்த தயார் செய்கின்றோம். ஒரு திருமணம்னா அதுக்கு ஏற்பாடுகள் செய்து நிச்சயதார்த்த விழா நடத்தி திருமண நாள் அன்று கொண்டாட்டங்கள் எல்லாம் எவ்வளோ நடத்துவோம். நம்ம ஒவ்வொரு வீடுகளிலும் நடக்கின்ற மங்களகரமான விழாக்கள். அப்ப இந்த விழாவின் தயாரிப்புக்காக, அந்த நம்முடைய திருவருகை காலத்தின் தயாரிப்புக்காக நமக்கு நான்கு வாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நம்ம இப்ப கூடி இருக்கக்கூடியவர்கள்லாம் ஒரு அளவுக்கு நம்ம இந்த விழாவை தயாரித்து இந்த விழாவுக்காக நம்மை நாமே உருவாக்கி கொண்டிருக்கின்ற அந்த வாரங்களில் நாம் செய்கின்ற செயல்கள் எல்லாம் நமக்கு தெரியும். ஏன்னா வந்து நம்முடைய இளம் தலைமுறைகளுக்கு தான் அதை பத்தி தெரியுமா அப்படின்றது தெரியாது. நமக்கு தெரியும் ஒரு இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே. இந்த நான்கு வாரங்களை வந்து திருவருகை கால தயாரிப்பாக நம்ம பயன்படுத்தி கொள்கிறோம்.
இதுல திருவருகை கால மலர் வளையம் நம்ம பார்த்திருப்போம். மலர் வளையத்தை வைத்து அதில் ஐந்து மெழுகுவர்த்திகளை ஏற்றி கொண்டாடுகிறோம், ஏற்றி வைத்து கொண்டாடுகிறோம். இது வந்து இன்றைய நாளிலிருந்து ஆயத்தம் செய்யப்படுகின்றது. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம எல்லாருமே ஆலயத்துக்கு செல்வோம். இந்த காட்சியை கூட நம்ம வாழ்நாள பல பல ஆண்டுகள் பார்த்திருப்போம். இந்த ஆண்டு நமக்கு இதை காண செய்ய நமக்கு கிருபை செய்த ஆண்டவருக்கு கூட நம்ம நன்றி சொல்லலாம். அப்ப இந்த மலர் வளையத்தை சுற்றி ஏற்றப்படுகின்ற மெழுகுவர்த்திகள், முதல் நான்கு மெழுகுத்திரிகள், முதல் நான்கு மெழுகுத்திரிகளுடைய கருத்து நமக்கு தெரியும். எதிர்நோக்கு, அமைதி, மகிழ்ச்சி மற்றும் அன்பு. எதிர்நோக்கு, அமைதி, மகிழ்ச்சி மற்றும் அன்பு ஆகிய இறை விழுமியங்களை சுட்டி காட்டுவதாக இந்த நான்கு மெழுகு திரிகளும் இருக்கிறது. இவை கிறிஸ்து பிறப்பு விழாவிற்கான தயாரிப்பாக தான் இருக்கு. தயாரிப்பாக நம்ம எல்லாருமே பல நிறுவனங்களிலும் ஆலயங்களிலும் நம்முடைய வீடுகளில் கூட இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம தயாரிப்பாக கொண்டாடுவோம். ஐந்தாவது மெழுகுத்திரி வந்து கிறிஸ்துமஸ் விழாவன்று கிறிஸ்துவை குறிப்பதாகவும் நம்ம அன்றைய நாளில் ஏற்றி வைப்போம். அப்ப அந்த மெழுகுத்திரிகளுடைய நிறங்களை நம்ம பார்க்கும்போது நமக்கு தலைமுறை தலைமுறையா பாரம்பரியமா கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஊதா நிற இறைவாக்கினர் மெழுகுவர்த்தி, ஊதா நிற இறைவாக்கினர் மெழுகுத்திரி எதிர்நோக்கு என்னும் விழுமியத்தை முதல் வாரத்தில் சுட்டி காட்டுகிறது. ஆண்டவருடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கும் திரு அவையை இது சுட்டுகின்றது. அப்ப ஆண்டவருடைய எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய திரு அவையினர் நம்ம, அப்ப திரு அவையினருடைய எதிர்நோக்கை சுட்டி காட்டுகிறது. அடுத்து ஊதா நிற மெழுகுவர்த்தி, இரண்டாவது ஊதா நிற மெழுகுவர்த்தி பெத்லகேம் மெழுகுவர்த்தி. இது வந்து அமைதி என்னும் விழுமியத்தை இரண்டாம் வாரத்தில் சுட்டி காட்டுகிறது. அன்னை மரியாளும் புனித யோசேப்பும் பெத்லகேமுக்கு பயணித்த நிகழ்வை நினைத்து இறைவனின் அமைதியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஏற்றப்படுவது இரண்டாம் வாரத்தில் இருக்கக்கூடிய ஊதா நிற மெழுகுவர்த்தி. அடுத்து இளம் சிவப்பு நிற மெழுகுவர்த்தி, இது ஆயன் மெழுகுத்திரி என்று சொல்வார்கள். ஆயனின் மெழுகுத்திரி. இது என்ன கருத்து சொல்லுதுன்னு கேட்டா, மகிழ்ச்சி என்னும் விழுமியத்தை மூன்றாம் வாரத்தில் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இது ஆண்டவருடைய பிறப்பை நமக்கு நினைவூட்டி நாம் மகிழ்ச்சியில் வாழ வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையை நமக்கு ஊட்டுகின்றது. ஊதா நிற வான தூதர் மெழுகுவர்த்தி, இது நான்காம் மெழுகுவர்த்தி, நான்காம் வாரத்தில் ஏற்றுவோம். இது வந்து அன்பு என்னும் விழுமியத்தை சுட்டி காட்டுகின்றது. அன்பு என்ற விழுமியத்தை சுட்டி காட்டுவதாக நாலாவது வாரத்தின் மெழுகுத்திரி இருக்கிறது. வானதூதர் அறிவித்த செய்தி இறைவனின் அன்பை நமக்கு வெளிப்படுத்துகிறது. இந்த நான்கு திரிகளோடு கூட வெண்ணிற மெழுகுத்திரியை நம்ம வந்து ஏற்றி வைப்போம். இது கிறிஸ்து பிறப்பு விழாவன்று ஒளியையும் தூய்மையும் பிரதிநிதித்துவம் பிரதிநிதித்துவம் படுத்துவதற்காக ஆண்டவர் பெயரால் அவர் வந்து ஒளியை கொண்டு வருகிறார். பிறப்பு விழாவை நாம் ஒளியின் விழாவாக, தூய்மையின் விழாவாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக கிறிஸ்துவே உலகின் ஒளி என்பதை நமக்கு எண்பிப்பதற்காக இந்த மெழுகுத்திரி ஏற்றப்படுகிறது. இப்ப திரு அவையில ஊதா நிறம் மனமாற்றத்தை காட்டும் நிறமாகும். ஊதா என்பது வந்து மனமாற்றத்தை காட்டக்கூடிய நிறமாகும். இந்த காலத்துல நாம் மூன்று வாரங்கள் ஊதா நிற மெழுகுத்திரியையும் ஒரு வாரம் இளம் சிவப்பு நிற மெழுகுத்திரியையும் ஏற்றி நம்ம ஜெபிப்போம். இந்த காலம்தான் நம்முடைய மனமாற்றத்திற்கான காலமாக அமைகிறது. இதுதான் வந்து திருவருகை காலத்தை நம்ம வந்து மனமாற்றத்தின் காலத்துக்கான ஒரு அடையாளமாக இன்று முதல் நாம் நம் ஆண்டவருக்கு நம்முடைய மனமாற்றத்தை ஒப்பு கொடுப்பதற்காக இது வந்து மெழுகுத்திரி ஏற்றி வைக்கக்கூடியது வந்து பாரம்பரிய பழக்கமாக இருந்தாலும் நம்முடைய உள்ளங்களில் இந்த பண்புகளை வந்து நம்ம வளர்த்து கொள்வதற்காக ஒரு அடையாளம் தான் இது. இப்போ முதல்ல திரு அவையை ஒப்பு கொடுக்கக்கூடிய வகையிலும், ரெண்டாவது நிலையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அன்னை மரியாதைக்காக நாம் ஒப்பு கொடுக்கிற இடத்துல அமைதியை விரும்புகின்றதாகவும், மூன்றாவது வாரத்துல பார்த்தோம்னு சொன்னா நம்முடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடியதாகவும், நான்காம் வாரத்துல அன்பு என்ற விழுமியத்தை நமக்கு சுட்டி காட்டுவதாகவும், அடுத்து வெண்மை நிற மெழுகுவர்த்தி நம்முடைய ஆண்டவர் உலகின் ஒளி என்பதை காட்டுவதற்காக நம்ம வந்து இந்த செயல்பாட்டை செய்கிறோம். அப்ப எதிர்நோக்கு, அமைதி, மகிழ்ச்சி மற்றும் அன்பு இவற்றை கற்றுத்தரும் இந்த திருவருகை காலம் நம் ஒவ்வொருவருடைய மனதிலும் ஆண்டவரின் இயேசுவின் வருகைக்காக தயார் செய்வதற்கான காலமாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த நான்கு விழுமியங்களையும் நம்முடைய இதயத்தில் ஆண்டவர் கற்றுத்தரவை மனிதனாக இந்த உலகத்துக்கு வரார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்ச்சி. அப்ப இறைவன் வந்து தங்கும் அளவுக்கு நம்முடைய மனதை சுத்தம் செய்து ஆயத்தம் செய்ய வேண்டும். நம்ம உலகளாவிய செயலுக்காக நம்ம வீட்டை எவ்வளோ அலங்காரம் செய்வோம். யாரோ ஒரு விருந்தினர் வராங்க, நம்முடைய தூர உறவுகள் வெளிநாட்டுல இருந்து வராங்க அப்படின்னு சொல்லும்போது, நேற்று கூட ஒரு உறவோட பேசிட்டு இருக்கும்போது என்னுடைய பேரன் வரான், அதுக்காக நான் என்னுடைய வீட்டை இப்படி தயார் செய்கிறேன், அப்படி அரண்மனை மாதிரி மாத்தணும் அப்படின்னா சொல்லக்கூடிய அந்த செய்தி கேட்கும்போது, சாதாரண உலகளாவிய உறவுகளுக்கு நம்ம இந்த உலகத்துல வாழக்கூடிய நாட்கள்ல இதுக்காக தயார் செய்யும் போது அகில உலகத்துக்கும் தேவனாகிய ஆண்டவர் நம்மை தேடி தன்னுடைய தெய்வீக தன்மையை விட்டு இறங்கி வரக்கூடிய நேரம், நம்மோடு நமக்காக மனிதராக பிறக்கின்ற அந்த குழந்தைய வரு வரவேற்கக்கூடிய நேரங்கள்ல நம்முடைய மனதை முதல்ல சுத்தம் செய்து ஆயத்தம் செய்வோம். என்னை சேர்த்து தான் சொல்கின்றேன். இதுவரைக்கும் நம்ம ஆண்டவருக்காக நம்முடைய உள்ளத்தை திறந்து வைத்து காத்திருந்திருப்போம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை வரவேற்றிருப்போம். இந்த திருவருகை காலத்துல வந்து சிறப்பாக திரு அவை நமக்கு இந்த நிகழ்வை சுட்டி கா சுட்டி காட்டுகிறது. அப்ப நம்ம கிறிஸ்துமஸ் பகிர்வு எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய உறவை பலப்படுத்துகின்றது. இதான் முக்கியமானது, நம்முடைய உறவை பலப்படுத்துகிறது. அப்ப உண்மையிலே கடவுள் தன் உறவை நம்மோடு பலப்படுத்துகிறார், தன்னுடைய உறவை நம்மோடு பலப்படுத்துகிறார். ஆண்டவர் குழந்தையாக நம்மை தேடி வருகின்ற காலம், இறைவன் மனிதனை தேடி வருகின்ற காலம் இந்த காலம். அந்த உறவை பெற்றுக்கொண்ட நாம் நாம் அனைவரோடும் நம்முடைய அயலாரோடும் அந்த உறவை வந்து பலப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு அழைப்பின் காலம் தான் இந்த திருவருகை காலம்.
இன்னும் கூட கிறிஸ்து பிறப்பு விழாவிற்காக சிறப்பான தயாரிப்பு, கிறிஸ்துமஸ் பாடல்கள் மற்றும் கிறிஸ்துமஸ் பரிசு, இந்த பகிர்வு கொண்டாட்டம்லாம் இன்னைக்கு இப்பெல்லாம் வந்து நிறைய கிறிஸ்துவ நிறுவனங்கள்ல இந்த ஃப்ரெண்ட்ஸை செலக்ட் பண்ணி கிறிஸ்துமஸ் தோழர்கள் தோழிகள் எடுத்து அவங்களுக்காக மன்றாடுவது, சில வீடுகளை போய் சந்திப்பது, இது போல நிகழ்வுகளை நம்ம தொடங்கி இருப்போம். வெளிநாட்டுலாம் பார்த்தா கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் மிக ஆடம்பரமாக தொடங்கி நடந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். இது நான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்த புனித நிக்கோலாஸ் என்னும் ஆயரின் நினைவாக கிறிஸ்துமஸ் தாத்தாவையும் நம்ம இதில் சேர்த்துக் கொள்கிறோம். இந்த புனிதர் தான் தான் வாழ்ந்த காலத்துல பார்த்தோம்னா அவருடைய பணி நமக்கு தெரியும். அந்த நிக்கோலாஸ் என்ற அந்த புனிதர் ஏழைகளுக்கு உதவும் நிகழ்வாக இந்த கிறிஸ்துமஸ் நிகழ்வை பயன்படுத்துகிறார். இதன் மூலம் எல்லாருக்கும் ஒருவர் ஒருவருக்கு ஒருவர் ஒருவர் நாம் சமமானவர்கள், அனைவரும் சமத்துவமாக வாழ உரிமை பெற்றவர்கள் என்ற கருத்தை ஆண்டவருடைய பிறப்பும் இந்த பரிசு பகிர்வும் நமக்கு நினைவுபடுத்துகிறது. அப்ப கிறிஸ்து தன் இறை நிலையை விட்டு கொடுத்து மனிதராக பிறந்து தன்னுடைய இறை நிலைக்கு நம்மை அழைக்கிறார். இதுதான் இந்த காலத்தோட முக்கியமான மைய கருத்து. என்னன்னு கேட்டா, தன்னுடைய இறை நிலையை விட்டு கொடுத்துட்டு, எவ்வளோ பெரிய தியாகம், தன்னுடைய இறைத்தன்மையை விட்டு கொடுத்து மனிதராக பிறந்து தன் இறைநிலைக்கு சமமாக நம்மை அழைக்கிறார். அப்ப கிறிஸ்து தன் உன்னதமான உறவு நிலையை நம்மோடு பகிர்ந்து கொண்டார். நாமும் பிறருக்காக நம்மிடம் உள்ளவற்றை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழைப்பை கொடுப்பதுதான் இந்த திருவருகை காலத்துடைய முக்கியமான ஒரு செய்தி. அப்ப இயேசுவின் மனு உடல் ஏற்பின் பெருவிழாவுக்கு நம்மை நாம் தயாரிக்க அழைக்கின்ற காலம் இந்த திருவருகை காலம். ஆனால் நம்மை முழுவதுமாக இக்காலத்திற்கு கொண்டு சென்று நம்ம கவனமோடு நம்முடைய இல்லத்தையும் நம்முடைய உள்ளத்தை முதல்ல ஆண்டவருக்காக திறந்து வைக்க வேண்டும். இந்த திருவருகை காலத்தில் நம்ம சிறப்பாக அன்னை மரியாளை நினைவு கூறுவது ரொம்ப முக்கியமானது. ஏன் கேட்டால் அவருடைய எடுத்துக்காட்டான வழியை வாழ்வின் வழியாக அந்த இயேசு பிறப்பை தியானிக்க நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் அழைக்கப்படுகிறோம். இறையியல் வல்லுநர்கள் கூட சொல்லுவாங்க, அன்னை மரியாளை திருச்சபை வாழ்வில் பொது நிலையினரின் புனித வாழ்விற்கு சிறந்ததோர் எடுத்துக்காட்டு அப்படின்னு அன்னை மரியாவை புகழ்ந்து சொல்லுவாங்க. ஏன் கேட்டா தன்னையே தாழ்த்தி மனித நிலைக்கு தன்னை ஆட்படுத்தி கொண்ட இறை மகனை கருவறையில் தாங்கிய தாய். அப்ப இயேசுவோட பிறப்பு நம் அனைவருக்கும் இந்த உலகத்துல மிகவும் சிறியவர்களாகிய நமக்கு ஒரு பெரிய பேரானந்தம். ஆண்டவரே நம்மை பார்க்க இறைமகனே இறங்கி வந்து நம்ம கூட நம்முடைய சாயலாக அவருடைய சாயலாக நம்மை படைத்து அழைக்கிறார் என்றால் அந்த அழைப்பு வந்து நமக்காக கிடைக்கப்பட்ட ஒரு பெரிய அழைப்பு, ஒரு அருமையான ஒரு அழைப்பு. ஆனால் இந்த ஆடம்பர கொண்டாட்டத்துல நம்மை நாம் கரைத்து கொண்டு உலகியல் வாழ்க்கைக்காக நம்மை தயார் செய்யாம நம் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்த எளிமை, தாழ்ச்சி, எளிமையோடும் தாழ்ச்சியோடும் இதை சில நேரத்துல மறந்துட்டு நம்ம விழா கோலத்துல நம்முடைய குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய அந்த என்ன நம்ம கட்டக்கூடிய அந்த குடிலுக்காக பல போட்டிகள், போராட்டங்கள், அதுக்கு பரிசு தரப்போறாங்க அப்படின்னு சொல்லும்போது நீயா நானா, என்னுடைய குடில் உயர்ந்தது உன்னுடைய குடில் உயர்ந்ததா அப்படின்னு சொல்லி எல்லாம் பல போட்டிகளோடு நம்ம வந்து விழாவை நம்ம எதிர்நோக்கி காத்திருப்போம். நம்முடைய இளையோர்கள்லாம் எனக்கு பரிசு கிடைக்கணும், அதனால நான் ஏன் வீட்டில் கட்டக்கூடிய அந்த குடில் அழகாக கட்டணும், இப்படி தயாரிப்பாங்க. ஆனால் திருவருகை காலத்தின் உண்மையான தயாரிப்பு என்ன அப்படின்னு கேட்டால் எளிமை, தாழ்ச்சி. நம்ம எங்கேயோ போயிட்டு இருக்கோம், நம்மையே சீர்தூக்கி நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஆண்டவர் தந்த உண்மையான கட்டளைகள், உண்மையான கருத்து, அவர் நம்மை தேடி வருகின்ற ஒரு நோக்கம் என்னன்னா எளிமை, தாழ்ச்சி, பகிர்வு, நம் கூட இருக்கக்கூடியவர்களை நாம் அன்பு செய்யக்கூடியது. அதுதான் திருவருகை காலத்துல நம்முடைய மனமாற்றத்தை கொணரக்கூடிய காலம். எளிய மனம், தாழ்ச்சி, இதுதான் ஆண்டவர் நம்ம கிட்ட கேட்கிறாரு. எளிய மனம் உடையவர்களாகவும் தாழ்ச்சி நிறைந்த உள்ளம் கொண்டவராகவும் என்னை நீங்கள் வரவேற்க தயாராக இருக்கிறீர்களா? இறைவனை நம்மில் பிறக்க வைப்பதற்கு இதுதான் வழி, துணை, வழி பயணம். நாம் தயாரிப்பு இதுதான். ஏன்னா வெளி பகட்டுக்கு, பொருளுக்கு, புகழுக்கு, உயர்நிலைக்கு, பெருமையான காரியத்துக்கு நம்ம ஆலயத்தெல்லாம் பார்ப்போம். பெரிய பெரிய ஆடைகள், இந்த விலை உயர்ந்த ஆடைகள் உடுத்திட்டு வந்து கோயிலில் வந்து அந்த கிறிஸ்துமஸ் விழா அன்னைக்கு அந்த ஆடைகளை பார்த்து பார்த்து ரசிப்பதில், அணிகலன்களை பார்த்து ரசிப்பதில் நிறைய பேர் ஒரு விருப்பம் காட்டுவாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து ஏழ்மைக்கும் எளிமைக்கும் தாழ்ச்சிக்கும் சிறிய காரியங்களுக்கும் நம்மை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். நம் உள்ளத்தை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அதனால் தாழ்நிலை நின்ற அன்னை மரியாளை கனிவுடன் கண்ணோக்கி அவரில் மணுமகனை பிறக்க செய்த நிகழ்வு இறைவனுடைய எளிமை தன்மையை காட்டுகிறது. அந்த எளிமை தன்மையோடு நம்ம இருக்கும்போது அந்த கால்நடை தொழுவத்தில் கடவுள் தன் பிறப்பிடத்தை ஏற்படுத்தி கொண்ட செயல் ஒரு அருமையான எளிய செயல். ஏன் கேட்டால் அது எதை உணர்த்துகிறது என்றால், ஓரம் கட்டப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மக்களை சந்திக்க வருகின்ற தேவன் ஒரு பெரிய அரண்மனையிலேயோ அரியணையிலேயோ பிறந்திருக்கலாம். ஆனா அவருடைய தன்னுடைய பிறப்பையே ஒரு எடுத்துக்காட்டாக ஓரம் கட்டப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்காக தன்னுடைய பிறப்பை வெளிப்படுத்துவதற்காக இறைவனின் பார்வையில் இந்த நிகழ்ச்சி மதிப்புக்குரியதாய் நமக்கு வந்து வெளிப்படுத்தி தருகிறார். அன்னை மரியாள் கூட கடைநிலையில் இருந்த எலிச எலிசபெத் அம்மாளை தேடி சென்று உதவி செய்தார். அதுபோல இந்த நிகழ்ச்சி கூட கடைநிலையில் இருப்பவருக்கு நம்மால் முடிந்த வகையில், நம்மால் முடிந்த வரையில், அதான் இப்போ இந்த இந்த மாதம் முழுவதும் பகிர்வு, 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 அந்த பிறரோடு பகிர்ந்து வாழுகின்ற ஒரு நிலை. அதுவும் குறிப்பா யாரோடன்னு கேட்டா ஓரம் கட்டப்பட்டவர்களோடு, கடைநிலையில் இருப்பவர்களோடு நாம் நிறைய செயல்கள் செய்வோம். நம்ம செய்வோம். நிறைய பேர் வந்து நம்முடைய இருக்கக்கூடிய பொருள்களையோ அல்லது நேரத்தையோ நிறைய பேருக்கு நம்ம செலவிடுவோம். ஸோ நம்ம வந்து ஆண்டவருக்குள் இருக்கக்கூடிய பிள்ளைகள், அதிகாலை ஜெபக்குள்ள இப்போ உட்கார்ந்துருக்கோம்னு சொன்னா ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் நம்ம. அதனால நம்ம ஒவ்வொருவரும் கூட இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல நம்ம நிறைய இந்த மாதிரி பகிர்வுகளை செய்திருப்போம், இனியும் செய்வோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும். சிறையில் இருக்கவங்களை போய் பார்க்கறது, நோயாளிகளை சந்திக்கிறது, கடைநிலையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்கிறது, சில பேருக்கெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் சின்னதுலேருந்தே, நீ வந்து ஒரு ட்ரெஸ் வந்து கொஞ்சம் குறைவான விலையில வாங்கினா கூட இன்னொரு ஆடை வாங்கி இன்னொரு நம்மளை பொருளாதாரத்தில் குறைவுபட்டவர்களுக்கு நம்ம கொடுத்து உதவி செய்யலாம், அந்த உணவு கொடுக்கலாம். இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் நம்முடைய பிள்ளைகளை நம்மளும் ஊக்கமூட்டி வளர்ப்போம். ஏன்னு கேட்டால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பாக்கியம். இங்கே கூடியிருக்கவங்க நிச்சயமா இந்த பணியை நம்ம செய்ய இன்றிலிருந்து செய்திருப்போம். எல்லா நாட்களையும் நம்ம செய்வோம். அதில் குறிப்பாக திருவருகைக்கால் தயார் செய்யும் போது இன்னும் அந்த பகிர்வை கடைநிலையில் இருப்பவர்களுக்கு நாம் உதவி செய்ய, நம்மை நாம் விட்டு கொடுக்கக்கூடிய வகையில் நம்முடைய உள்ளத்தை ஆண்டவரை வரவேற்க, ஆண்டவரை எளிமையாக பிறக்க வைக்க, ஒதுக்கப்பட்டவர்களுக்காகவும் தாழ்நிலையில் இருப்பவர்களுக்காகவும் அவர்களையும் மதித்து வாழக்கூடிய, அவர்களுடைய வாழ்க்கையோடு நம்முடைய வாழ்க்கையை இணைத்து பார்க்கக்கூடிய வகையில உதவி செய்பவர்களாக நாம் அழைக்கப்படுகின்றோம். இன்றைய நாட்கள்லாம் வந்து இப்ப அந்த புயல் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு மக்கள் பொருளாதார நிலையை இழந்து அடிப்படை கூட இல்லாம உணவு உடை இல்லாம இருக்கின்ற இந்த நேரங்களில் நாம் செய்கின்ற உதவி, குறிப்பா நம்முடைய இந்த வேண்டுதல். இப்ப அருமையா காலையில நம்ம பரிந்துரைத்து மன்றாடினோம். எங்கெல்லாம் போர்கள் நடக்குதோ, எங்கெல்லாம் புயல் வெள்ளங்களால் இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்டு இருக்கிறதோ, நம்ம அருமையாக அந்த ஆண்டவர் அதிகாலை ஜபக்குழுவுல பரிந்துரை ஜபக்குழு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ நாள் பரிந்துரைத்து ஆண்டவர்கிட்ட மன்றாடிக்கிட்டு இருக்கோம். அப்பாவுக்கு வந்து நம்மளை ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு ஒரு செயல் தான் அது. பிறருக்காக பரிந்துரைத்து மன்றாடுவது, யார் யார் என்னன்னு பார்க்காம எல்லாருடைய விண்ணப்பங்களையும் வேண்டுதலையும் நம்ம விண்ணகத்தை நோக்கி அனுப்பக்கூடியவர்களாக தான் இருக்கிறோம். இந்த திருவருகை காலத்துல இன்னும் அதை கொஞ்சம் கூடுதலாக செய்ய வேண்டும் என்று நமக்கு அழைப்பு விடுக்கிறார்கள். அப்ப அன்னை மரியாளை போன்று அடுத்தவருக்கு உதவ விரைந்து செல்கின்ற போது அது கூட இறைவனை வரவேற்கும் ஒரு வரவேற்பாக நமக்கு இருக்கும். எப்படி அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை ஓடி சென்று பார்த்தார்களோ அது போல நம்ம சின்ன சின்ன வ நம்ம நிறைய பேர் நம்ம செய் நம்ம ஆண்டவருடைய அதிகாலை ஜெபக்குழுவுல நிறைய இது மாதிரி செய்து வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கரு தாயும் சேயும் வந்து நலமாக பிறக்க வேண்டும் என்று ஆஸ்பத்திரிக்கு அவங்களை கூட்டிட்டு போறது, யாரும் முடியாதவர்களுக்கு உதவி செய்யறது, நிறைய உதவிகள் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். ஒரே விதமாக கேட்ட உடனே நம்ம குழுவில் இருக்கக்கூடியவங்க மனமும் வந்து திருமணத்திற்காகவோ அல்லது உடல் குறைபாடு உடையவர்களுக்காகவும் கல்விக்காகவும் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல அருமையான மனதை ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் கொடுத்திருக்காரு. அந்த மனதோடு கூட இந்த திருவருகை காலத்துல நம்ம செய்யக்கூடிய இந்த பண்புகளை தான் ஆண்டவர் வந்து எதிர்பார்க்கிறாரு, வரவேற்கிறார். அவரை சந்திப்பதற்கு இது ஒரு சிறந்த வழியா இருக்கும். அதனால அன்னை மரியா நம்ம கற்றுத்தந்த பாடம் என்னன்னு கேட்டா, அவர்களுடைய பாதையில் நாம் செல்கின்றோம். குறிப்பா இப்ப நம்ம நிறைய பேர் பெண்கள் இருக்கிறோம். அந்த பெண்களாக இருக்கின்ற நம்ம வந்து இந்த உதவி செய்யக்கூடிய, பிறருக்கு கடைநிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்கின்ற இந்த பண்புகளை பார்த்து பார்த்து நம்முடைய பிள்ளைகளும் நம்ம வழி வழியா அந்த பண்பை பிள்ளைகள் தங்களுக்குள் வளர்த்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏன்னா நம்ம செய்யறதை பிள்ளைங்க பார்க்குறாங்க, அவர்களும் தொடர்ந்து செய்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள். ஏன்னா ஆறுதல் பெறுவதை விட பிறருக்கு ஆறுதல் அளிக்கவும், பிறரால் புரிந்து கொள்ளப்படுவதை விட பிறரை புரிந்து கொள்ளவும், பிறரால் அன்பு செய்யப்படுவதை விட பிறரை அன்பு செய்யவும் வரம் தாரும் என்ற அசிசியாருடைய அந்த ஜெபத்தை வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் வாழ்வாக்க வேண்டும். எனக்கு ஆறுதல் நான் பெற்றுக்கொள்வதிலே பிறருக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடியவராக இருக்கனா, பிறரால் பார்த்து புரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறத விட பிறரை புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலையில நான் இருக்கேனா? பிறரால் அன்பு செய்யப்படணும் அப்படின்னு நினைக்கிறத விட பிறரை நான் அன்பு செய்கிறேனா என்று நம்மை நாமே அசிசியாருடைய இந்த ஜெபத்தோடு சேர்த்து நம்முடைய வாழ்வை இந்த திருவருகை காலத்தில் ஒப்புக் கொடுப்போம். கிறிஸ்துவின் பிறப்பு விழா உண்மையான பகிர்வின் விழா. எப்படி ஒரு பூ வந்து ஒரு மலர் இருக்கு, அந்த மலர் வந்து கொடு அப்படின்னு ஒரு பூவை போய் நம்ம கேட்கல, நம்ம கேட்க மாட்டோம். அந்த பூ வந்து சத்தம் இல்லாமல் நமக்கு கொடுக்குது. அதே போல ஒரு ஒளி கிட்ட போய் நீ எனக்கு ஒளி தா, ஒளி வீசு அப்படின்னு நம்ம கேட்கல, ஆனா அது ஒளி தருகிறது. அதே போல இப்போ ஒரு ஆற்றுல ஓடக்கூடிய அந்த நதி நீர் வந்து நம்ம வந்து நீ இந்த பக்கம் வா, எங்களுக்கு நீர் கொடுன்னு நம்ம கேட்கல. இயற்கையெல்லாம் நம்ம கேட்காமையே கொடுக்கக்கூடிய ஒரு பண்புடையதாக ஆண்டவர் நமக்காக இயற்கையை படைத்து தந்திருக்கிறார். அதனால இந்த காலகட்டம், இந்த திருவருகை காலம், வாக்கு மனு உருவாகி வருகின்ற காலம், வாக்கான கடவுள் தாம் செய்து கொண்ட உடன்படிக்கை நினைவு கூர்ந்து நமக்குள் நம்மோடு கூட பிறக்கின்ற இந்த காலத்துல நம்ம ஆண்டவர்கிட்ட பல வகையில் நம்ம விட்டு கொடுப்போம். ஏன்னா படைப்பை புதுப்படைப்பா ஆக்குறதுக்காக பழைய மனிதனுக்கு உயர் உரிய இயல்பினை களைந்து விட்டு புதிய மனிதனுக்குரிய இயல்பினை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். பாவக்கரைகள் படிந்த உலகத்தை மீட்க வேண்டும் என்பதற்காக புதிய உடன்படிக்கையின் வழியாக நம்முடைய தேவன் இறைத்தன்மையை விட்டு மனிதராக இறங்கி நம்ம கூட வராரு. ஏன் வந்து தகன பலியாக தன் மகனையே பலியாக்க வேண்டும், உலகை மீட்படைய செய்ய வேண்டும், பலருடைய மீட்புக்கு ஈடாக தன்னுடைய மகனை உயிரை கொடுக்க வேண்டும். இதுதான் அன்பின் தன்மை என்று நம்ம மார்க்கு நற்செய்தி, யோவான் நற்செய்திலாம் வாசிக்கிறது மாதிரி அந்த மகனின் உயிரை கொடுத்து தமது அன்பின் தன்மையை விளங்க செய்ய வந்த நம்முடைய பாலகனை வரவேற்கின்ற காலம்தான் இந்த திருவருகை காலம். ஏன்னா அவருடைய படைப்புல நல்லதை வெளிப்படுத்தியவர். தம்முடைய மகளில் மகனுடைய வருகையில பூரிப்படைந்து அவர் வழியாக வரும் புது படைப்புல நம்மையெல்லாம் மாட்சிமைப்படுத்த மீட்டு கொள்ள வருகின்ற தேவனாக நாம் இரு நம்முடைய தேவன் இருப்பதால் நாம் அவருடைய பிறப்பினை மகிழ்ந்து கொண்டாடுகிற இந்த காலத்தில் நம்மை நாமே தயாரித்துக் கொள்வோம். ஏன் கேட்டால் நம்முடைய தேவன் காலங்களுக்கு அப்பாற்பட்டவர், காலங்களுக்கு உட்படாதவர், கட்புலன் ஆகாதவர், கட்புலன் ஆனவர், கண்களால் காணக்கூடாதவர், கண்களால் காணக்கூடியவர், மனித தேவைகளை கடந்தவர், பாவம் தவிர மற்ற எல்லாத்திலும் நம்மை போல வாழ்ந்தவர். ரெண்டு கொரிந்தியர் அதிகாரம் ஐந்து இருபத்தி ஒன்று வாசிக்கிறது போல இது எல்லா நிலைகளிலும் இருக்கக்கூடிய தேவன் மனு உருவாகி நம்ம கூட நம்ம கூட வாழ வராரு அப்படின்னு சொல்லும்போது நாம் நற்செய்தியாளர்கள் வழியில் நம்முடைய தேவனை வரவேற்க நாம் காத்திருப்போம். நம் ஒரே மகன் வழியாக கடவுள் உடன் இருப்பதை இந்த நான்கு நற்செய்தியாளர்களும் பல வாசகங்கள் வழியாக சுட்டி காட்டுறாங்க. இவர்களோடு இணைந்து புனித பவுல் அடிகளாரும் கூட கடவுளாய் இருந்தவர் மனிதனும் ஆனார் என்பதை வந்து அவருடைய வார்த்தைகளின் வழியாக பகிர்ந்து கொள்கிறார். அப்ப கடவுளாக இருந்தவர் ஊன் உயல் ஊன் இயல்பை கொண்ட மனிதரை போன்றவராக மானிடராக அவர் வருகின்ற அந்த நேரம் நம் அவரை வரவேற்க வாக்கு மனு உருவாகி வருகின்ற இந்த நேரத்துல புதிய ஆட்சிக்கு வித்திடவும், ஆண்டவருடைய நிலையான ஆட்சி நம்முடைய திரு அவையுடைய மூளைக்கல்லாக இருக்கவும், இந்த ஆட்சி முடிவுறா ஆட்சியாக இருக்கவும், புதிய விண்ணகம் புதிய மண்ணகம் தோன்றுவதற்கு தேவனுடைய வருகை ஒரு அடித்தளமாக இருக்கவும், அவருடைய அருள் வளங்கள் இந்த அகில உலகம் முழுவதும் துளிர்விட்டு வளரவும், நல்ல மனத்தவருக்கு அமைதியை அடிகோலுவதற்காகவும், மனித வாழ்வுக்கு புதிய அர்த்தம் கொடுத்து புதிய ஆதாமின் வழிவரும் மீட்புக்காக நம் தேவன் தன்னுடைய திருவ தன்னுடைய உடலையும் உயிரையும் நமக்காக கொடுத்து நம்மோடு கூட வாழ வருகின்ற நம்முடைய தேவனை நன்றியோடு வரவேற்போம். இந்த ஆண்டவர் கேட்டதுபடி ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறியோருக்கும் வறியோருக்கும் நம்முடைய இந்த செயல்களால் அவர்களையும் நாம் தாங்கி அவர்களுக்கும் ஒரு சம உரிமை கொடுக்கின்ற நேரம் ஆண்டவருடைய வருகை நமக்குள், நம்முடைய இல்லத்திலும் நம்முடைய உள்ளத்திலும் அகில உலகம் முழுவதும் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். இதற்கான தயாரிப்பை நாம் வரவேற்போம். வாக்கானவர் நமக்கானார், நமக்கானவர் நம் வாழ்வானார், வாழ்வானவர் நம் மீட்பும் ஆனார் என்ற நம்பிக்கையோடு தீவன தொட்டியே விண்ணகம், விண்ணகத்தை விட உயர்ந்தது, விண்ணகமோ இச்சிறு குழந்தையின் கைவேலைப்பாடு என்ற நம்பிக்கையோடு நம்முடைய தேவனை நாம் வரவேற்போம். அதற்காக நம்மை தயார் செய்வோம். இந்த நாட்களில் இந்த ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தை நம்ம ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய கா நேரம், பிறந்த நேரம், மாட்சிக்குரிய நேரம், அந்த நேரத்துல நாம் ஒவ்வொரு நாளும் மன்றாடி ஜெபிக்கும் போது நம்முடைய விண்ணப்பங்களை நிறைவேற்றி உண்மையாகவே நம்முடைய இல்லத்தில் நம்முடைய உள்ளத்தில் முதலில் பிறக்க செய்ய, பாலகனை பிறக்க செய்ய இந்த திருவருகை காலத்தில் நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இதோ நீர் எங்களுக்காக மனித உருவெடுத்து எங்களில் ஒருவராக வாழ்ந்து எங்களுடைய பலவீனங்களை எல்லாம் அறிந்து எங்களுக்குள் இருந்து நாங்கள் செய்கின்ற எல்லா பாவங்களையும் மன்னித்து இறுதியில் எங்களுக்காக ஒரு உயிரையே கொடுக்கக்கூடிய அந்த அருமையான நட்புக்காக உறவுக்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். நீர் கேட்டுக்கொண்டபடி உமது மதிப்பீடுகளின்படி நாங்கள் ஏழை எளியவர்களை நேசிக்கவும் அன்பு செய்யவும் ஓரங்கட்டப்பட்டவர்களுக்காகவும் ஒதுக்கப்பட்டவர்களுக்காகவும் நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கவும் பள்ளங்களெல்லாம் சமமாக்கப்பட வேண்டும் என்ற உமது வேண்டுகோளின்படி நாங்கள் எங்களை வாழ விட்டு கொடுக்க உம்மை எங்கள் உள்ளத்தில் உண்மையோடு வரவேற்க ஏதோ எங்களை நாங்களே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து மன்றாடுகின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் பரிசுத்தமுள்ள பரமபிதாவே, ஆமேன். அனைவருக்கும் திருவருகை கால தயாரிப்பிற்கான நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு ஏற்றி வைக்கக்கூடிய அந்த மெழுகு திரியானது நம் ஒவ்வொருவருக்குள்ளும் மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்படுத்தவும், எதிர்நோக்கு, இப்ப நம்ம வந்து ஜூப்ளியில கொண்டாடிட்டு இருக்கும்போது எதிர்நோக்கின் திருப்பயணிகள் நாம், அந்த எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இந்த வாரம் தொடங்கி சிறப்பாக இந்த வருடத்தில் ஜூப்ளி ஆண்டில் ஆண்டவருடைய வருகைக்காக நாம் எதிர்நோக்கி இருப்போம். திரு அவைக்காக நாம் மன்றாடக்கூடிய அந்த மெழுகு திரி ஏற்றும் போது திரு அவைக்காக அதிகமாக நாம் ஒப்பு கொடுத்து மன்றாடி ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருப்போம். ஆண்டவர் நம் உள்ளத்தில் பிறக்க நாம் அருள் வேண்டுவோம். ஆமேன், ஆமேன். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன். Praise Lord.